வீட்டில் பூஜை அறையில் எரிந்து கொண்டிருந்த தீ திடீரென்று அணைந்ததா? அந்த தீ தானாக அணைந்ததா? சாமி உங்களை ஏதோ சொல்ல வருகிறாரா? இல்லையெனில் ஒரு எச்சரிக்கையா? இப்போது தெளிவாக பார்க்கலாம். பூஜை அறையில் நெய் விளக்கு அமைதியாக எரிந்து கொண்டிருக்குது. ஒரே ஒரு நிமிஷம், யாரும் இல்ல, காற்றும் இல்ல. ஆனா அந்த விளக்கு திடீர்னு அணைஞ்சு போயிடுச்சு. நீங்க அங்கே நின்னு பாத்தீங்க, அது வரைக்கும் எரிந்து கொண்டிருந்த தீ ஒண்ணுமில்லாம அடங்குது. சிலர் அதை பார்த்து ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம்னு சொல்லிடுவாங்க. ஆனா நம்ம பாட்டி சொல்லுவாங்க, அந்த ஒளி திடீர்னு சாமி எடுத்துக்கிட்டார்னா அது ஒரு சமிக்ஞை தான். தீ என்பது சுத்தம், சக்தி, ஆன்மா. அந்த தீ தானாகவே அணைந்து போவதோடு உங்கள் வாழ்க்கையில ஏதாவது ஒரு நேர்மறை அல்லது எதிர்மறை மாற்றம் நடக்க போகுது. நம்ம ஆன்செஸ்டர் சொல்றது போல தீ சொல்றது சாமி சொல்றதுக்கே சமம். அதனால தான் ஒவ்வொரு தீயின் அணைதலும் ஒரு டிவைன் மெசேஜா பார்க்கணும். அது எச்சரிக்கையா, சபையா, அதுக்கு எக்ஸாக்ட் மீனிங் இருக்குது. அந்த விளக்கு எப்போது அணைந்து போனது என்பதை கவனிக்கணும். பிரதோஷ காலமா, விரத நாள் பூஜையா, சாயங்கால தீபாராதனையா, அந்த நேரத்தில் சாமிக்கு நீங்க ஏதாவது வேண்டிக்க வைத்திருக்கிறீர்களா? நம்ம உடம்பு கூட சொல்லும், ஏதோ தவறு நடந்திருக்கும். அந்த இருளில் சின்ன தீக்குள் அந்த சமிக்ஞை மறைந்திருக்குது. பூஜை அறை என்பது இறைவனோட நேரடி தொடர்பு. அந்த இடத்திலேயே சாமி தன்னுடைய நுண்ணிய சத்தங்களை வெளிப்படுத்துறாரு. தீ அணைந்து போன தருணத்துல உங்கள் மனதுக்கு என்ன தோன்றியது? ஒரு பயமா, ஒரு குற்ற உணர்ச்சியா, அல்லது மனசுக்குள் யாரோ பேசுறது மாதிரி இருந்ததா? அந்த உணர்வு தான் உண்மை. சில விஷயங்களை நம்ம மதிக்கணும். அவை அறிவால் புரியாது, ஆனா உணர்வால் உணரலாம். இப்போ பாருங்க, நம்ம வீட்டுல இருக்கிற பூஜை அறை ஒரு மினி கோவில் மாதிரி. அங்கே எரிகிற ஒவ்வொரு தீயும் நம் வீட்டுக்கு பாதுகாப்பு தரும் ஆற்றல். அந்த ஆற்றல் திடீரென சுருங்கிடுச்சுன்னா அது ரெண்டு விஷயங்களை குறிக்கலாம். ஒன்று, உங்கள் வீட்டில் உள்ள ஒருவரின் மனநிலையிலே தீவிர மாற்றம். இரண்டு, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பது போன்ற நெகட்டிவ் சக்திகளின் எழுச்சி. அந்த ஒளி மூடப்படுது என்பதுதான் நான் பார்க்க மறுக்கிறேன் என்கிற டிவைன் ரியாக்ஷன். இதுல பயப்பட வேண்டியதில்லை. புரிஞ்சுக்கணும், அது ஒரு அழைப்பு. உங்களை திருப்பிச் செல்ல ஒரு அசரீரி அசைவு. அந்த அழைப்பை தவிர்க்க முடியாது. அது ஒவ்வொரு வீட்டிலும் நேரும் போது அதனாலே ஒரு மாற்றம் ஆரம்பமாகும். நம்ம பாட்டிகள் சொல்லுவாங்க, விளக்கு திடீர்னு அணைந்தா மனசுக்குள்ளே ஒரு சுத்தம் தேவை. அதனால தான் அந்த நேரத்தில் உடனே என்ன செய்யணும்? முதலாக அந்த விளக்கை தூய திருநீற்றில் தடவி புதிதாக தீபம் ஏற்றி வையுங்கள். அந்த தீ ஒரு மாறுபட்ட தீ. அது சாமியோட கோபத்தை குறைக்கும் தீ. அதுடன் உங்கள் மனசும் அமைதியாயிருப்பது முக்கியம். ஏனெனில் அந்த தருணத்தில் சாமி உங்கள் வீட்டில் இருக்கிறார். தீ அணைவது சாமியின் வருகை அல்லது நீக்கம். இந்த சமயம் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் தவறாக நடக்காம இருக்க ஓம் நமோ நாராயணாய அல்லது ஓம் நம சிவாய என்று சொல்லுங்கள். அந்த மந்திரம் தீயினால் ஏற்படும் இருளை அகற்றும் சக்தி, மனசுல பேசாததை வெளிக்கொணரும் ஒரு சக்தி. இந்த தீயின் அணைதலுக்கு பின்னாலே சில நேர்மறை நிகழ்வுகளும் நடக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கும் ஒருவருக்குள் நெருக்கடி இருந்திருக்கலாம். அந்த மன அழுத்தம் வெளியில் வர சாமி அந்த ஒளியை அணைத்து உங்கள் கவனத்தை ஈர்த்திருக்கலாம். ஒரு சூழ்நிலையில் ஒரு பெண் தினமும் தீபம் ஏற்றி வைப்பாள். ஒரு நாள் விளக்கு மூன்று முறை தானாக அணைந்தது. அவள் அதை போய் பாட்டியிடம் சொன்னாள். பாட்டி சொன்ன வார்த்தை, உன் உள்ளம் பேச்சு கேட்கல, அதனால்தான் சாமி மூடிவிட்டார். அதன் பிறகு அந்த பெண் தினமும் மௌனமாக விளக்கை ஏற்றி ஒன்பது நாட்களில் குடும்பத்தில் பிரச்சனை தீர்ந்தது. அந்த தீ சுத்தம், அதிர்வு, அருள் அனைத்தும் சேர்ந்த ஒன்று. அது ஒரே நேரத்தில் எச்சரிக்கையும் தீர்வும். இரண்டு தீபங்கள் ஒரே நேரத்தில் அணைந்ததா? அதன் அர்த்தம் இன்னும் ஆழமா இருக்கும். அது குடும்பத்தில் ஒருவருக்கு எதிர்பாராத பாதிப்பு ஏற்படும் சின்னம். இல்லையெனில் வீட்டின் சுத்த சக்தி பாதிக்கப்படுவது. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டை சுத்தம் செய்வது அவசியம். மூலிகை தூபம், வாஸ்து பூஜை, குடும்பத்தினருடன் இணைந்து திருப்பதி, சபரிமலை, குலதெய்வம் போன்ற இடங்களுக்கு சென்று தண்டனை அல்லது பிரார்த்தனை செய்யலாம். சாமி தீயை அணைக்கும் தருணம் மனசின் தூர்வாரும் தருணமா இருக்கலாம். அதை தவற விட்டு விடாதீங்க. அந்த தீயின் ஒளி மறைந்த போதும் சாமியின் அருள் சாயவே இல்லை. அது உங்கள் பக்தியால் மீண்டும் எரிய வேண்டிய ஒளி. தீ தானாக அணையும் போது அது சாமி உங்கள் மனதை பரிசோதிக்கிற தருணம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தவறவிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த ஒளி தன் மௌனத்தில் நமக்கு கற்பிக்குது. இறைவன் பேச மாட்டார், ஆனா சுடாத தீயினாலே சுடி காட்டுவார். அதனால அந்த நேரத்தில் தியானம், மௌனம், நன்றியுணர்வு ஆகியவற்றை பெருக்குங்கள். அந்த தீ மறுபடியும் எரியும் போது அது சாமி உங்களை திரும்ப வரவேற்கிற அறிகுறி. அதற்கு முன் உங்களும் திரும்பி பாருங்கள். உங்களின் தவறுகள் எவை? எதற்காக அந்த ஒளி அணைந்தது? அந்த நேரத்தில் ஒரு வாக்குறுதியை சொல்லுங்கள். நான் சாமியால் வழி தேடுகிறேன். என் தீயை நீயே மீண்டும் எரிய வைத்து வழிகாட்டும். அப்போதுதான் அந்த ஒளி உங்கள் உள்ளத்தில் என்றும் அணையாமல் இருக்க வாய்ப்பிருக்கும்.